வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கேரளா ஸ்டைலில் சிம்பிள் மெத்தடில் meen varuval தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் கூட ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ வாவல் மீன் எடுத்து சுத்தம் செய்து கழுவி வச்சுருக்கேங்க. மீன் மசாலுக்குங்க 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாட்டம் கலந்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர நல்லா பேஸ்ட்டாட்டம் கலந்து வச்சாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப சிம்பிள் மெத்தேடு தாங்க, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மீன்லேயும் இந்த மசாலாவை தடவி வச்சுக்கலாம். மசாலாவை தடவிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ நல்லா எல்லா மீன்லேயும் மசாலா தடவி வச்சாச்சுங்க. நல்லா ஊறட்டும். இப்போ மசாலா தடவி விட்டுங்க அரை மணி நேரம் பக்கம் ஊறிடுச்சு. சுட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மீன் வந்துங்க முழுவதுமே தேங்காய் எண்ணெயில் சுட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். இது கேரளா ஸ்டைல் மெத்தேடுங்க. சுற்றிலும் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது கூடவே ஒரு 3 கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. இந்த கருவேப்பிலை மணத்தோட இந்த மீனை சுட்டெடுத்து சாப்பிட்ட போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலேயே நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டுங்க. திருப்பி போட்டுக்கலாம். சுற்றிலும் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தோசைக்கல் நல்லா காஞ்ச உடனேங்க சுற்றிலும் எண்ணெய் விட்டு மீனை போட்ட பிறகு மீடியம் ஃப்ளேம் வச்சு சுட்டு எடுத்துக்கணும். திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருக்கேங்க. இப்போ எடுத்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் எளிமையான முறையில் கேரளா ஸ்டைலில் சிம்பிள் meen varuval செய்துட்டேங்க. இது தேங்காய் கருவேப்பிலை மணத்தோட நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.